இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி திண்டுக்கல் ஸ்டைல் சிக்கன் குருமா தான் செய்ய போகிறோம். செய்யலாமா? இப்போ ஒரு குக்கரில் ரிஃபைண்ட் ஆயில் பாதி, கோகோனட் ஆயில் பாதி, ரெண்டு ஆயிலையும் பாதி பாதி எடுத்துக்கணும். நாலு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சி அந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வரணும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இப்போ இந்த சிக்கன் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் ஒரு எட்டுலேருந்து பத்து பச்சை மிளகாய் லைட்டாக வந்து கீறிட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். தென் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த தயிர் இந்த இஞ்சி பூண்டு கூட சிக்கன் வந்து நல்லா பிளெண்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லைட்டாக வந்து கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் பண்ண தக்காளியும் இதோட சேர்த்திருங்க. சேர்த்திட்டு இப்போ இதன் தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லிட்டை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். மேக்ஸிமம் ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இந்த தயிரிலே கொதிக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து எடுத்திருக்கேன். அந்த மல்லித்தூளை இதோட ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு இன்ச் அளவுள்ள பட்டையில் ஏழு பட்டை, நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி அந்த பவுட்ரையும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விசிலை போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. விட்டுட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு தேங்காயை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகாத்தூளையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த குருமாவில் இருக்க உருளைக்கிழங்குல ஒரு நாலஞ்சு பீஸ் உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மேஷ் பண்ணி கொடுத்துட்டு லிட்டை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு குருமா நல்லா கொதித்து தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதி விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குருமா மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கீ ரைஸ், தாளித்த சாப்பாடு, தென் சப்பாத்தி, மெயினாக பரோட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.